உறவுகளுக்கு வணக்கம். இன்னும் சற்று நேரத்தில் சசிகலா கைதாகின்றார். இன்னும் சற்று நேரத்தில் சசிகலா கைதாகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சசிகலா ஏற்கனவே ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டு 4 ஆண்டு காலம் சிறை தண்டனை அனுபவித்து வந்தார். செல்வி ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த பொழுது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி கோடிக்கணக்கான ரூபாய் சசிகலாவும் அவருடைய உறவினர்களும் சம்பாதித்துள்ளனர். இதில் டிடிவி தினகரனும் உள்ளடக்கம். டிடிவி தினகரனும் இந்த ஊழலில் சம்பந்தப்பட்டவர் தான். டிடிவி தினகரனுடைய சொத்துக்கள் எல்லாம் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த பொழுது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி சசிகலா மூலமாக சம்பாதித்த சொத்துக்கள் தான். இந்த சூழ்நிலையில் சசிகலா மேலும் ஒரு ஊழல் புகாரில் சிக்கியுள்ளார். சசிகலாவுக்கு சொந்தமான பத்மாவதி சுகர்ஸ் நிறுவனம், இந்த நிறுவனமானது 450 கோடி ரூபாய் நிதி மோசடி வழக்கில் சிக்கியுள்ளது. பணமிழப்பு நடவடிக்கையின் பொழுது 450 கோடி ரூபாய் சட்டவிரோதமாக மாற்றப்பட்டதாக இதன் நிர்வாக இயக்குனர் பட்டேல் தகவல் தெரிவித்திருந்தார். இதன் அடிப்படையில் சிபிஐ விசாரித்து வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கில் சசிகலாவும் சேர்க்கப்பட்டுள்ளார். தற்பொழுது திருச்சி, சென்னை, தென்காசி ஆகிய நகரங்களில் சிபிஐ சோதனை நடத்தியது. இந்த வழக்கு தற்பொழுது சூடுபிடித்துள்ளது. சசிகலா இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியாக சேர்க்கப்பட்டுள்ளார். நேற்றைய தினம் இந்த வழக்கு மேலும் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. சசிகலா விரைவில் கைது செய்யப்படுவார் என்று சிபிஐ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஊழல் வழக்கில் ஏற்கனவே 4 ஆண்டு காலம் சிறைக்கு சென்று வந்த சசிகலா மீண்டும் 450 கோடி ரூபாய் நிதி மோசடி வழக்கில் சிக்கியுள்ளார். அவர் இன்று அநேகமாக கைது செய்யப்படலாம் என்று சிபிஐ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சசிகலா மீண்டும் ஊழல் புகாரில் கைது செய்யப்படுகிறார்.